அன்பானவர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொன்னால் மிகுந்த சொகுசாக வாழ்வதை பார்க்கின்றோம், கார்ப்பரேட் லெவலில் வாழ்வதை பார்க்கின்றோம். அந்த ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் தங்க கிரீடம், தங்க நாற்காலி, ஆளுயர மாலைகள் எல்லாம் அணிவிக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் அவங்களால் உருவாக்கப்பட்ட தலைவர்கள், அந்த ஆன்மீகவாதிகள் எப்படிலாம் இருந்திருக்கிறாங்க தெரியுமா? அதில் ஒரு குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஆட்சித் தலைவர், அற்புதமான முறையிலே அவர்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். மக்களெல்லாம் விரும்பக்கூடிய மாபெரும் தலைவராக, அதே நேரத்தில் ஆன்மீக தலைவராகவும் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தலைவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளுக்கு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய குடும்பத்திலே நெருக்கடி ஏற்படுகிறது. ஏன்னா அரசாங்கத்திடமிருந்து அவர் பெறக்கூடிய சம்பளம் போதுமானதாக இல்லை அப்படின்னு அந்த தோழர்கள் உணர்றாங்க. யார் உணர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹதரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த மூன்று பேரும் கூடி பேசுகிறாங்க. கூடி என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்முடைய ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க பார்த்தாலே ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு தெரிய வருகிறது. எனவே அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், அரசாங்கத்திடமிருந்து கொடுக்கக்கூடிய சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும், அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த மூணு பேர் பேசிக்கிறாங்க. ஆனால் அதை உடனே செய்ய முடியாது இல்லையா? ஏன்னா அரசாங்கத்திடமிருந்து சம்பளத்தை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது யார் செய்யணும்னா, ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் என்ன செய்யணும், அதுக்கு சம்மதம் தெரிவிக்கணும். அவங்க தான் அதுக்கு கையெழுத்து போடணும், இல்லைன்னா அது நடக்காது. அப்போ இந்த மூணு தோழர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய மகள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹுவோடைய வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் போயிட்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி உங்கள் தந்தை குடும்பம் வந்து ரொம்ப சிரமப்பட்டதை நாங்கள் உணர்றோம், அவருக்கு கொடுக்கின்ற சம்பளம் குடும்பத்துக்கே போதாது தான் எங்களுக்கு தோணுது. ஆனால் சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும் அப்படின்னா நாங்களாம் சொல்ல முடியாது, நாங்கள் சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க, நீங்கள் அவங்க மக தானே, நீங்கள் என்ன செய்யுங்க, எப்படியாவது தந்தை இடத்துல போய் சொல்லி அரசாங்கத்திடமிருந்து வரக்கூடிய சம்பளத்தை உயர்த்தி கொள்ள சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தந்தை வீட்டுக்கு போகிறாங்க. போய் சொல்கிறாங்க, தந்தை அவர்களே, இது மாதிரி மூன்று தோழர்கள் என் வீட்டுக்கு வந்தாங்க, இந்த நிலைமையை வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போது நான் என்ன விரும்புகிறேன், அவங்களும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து வாங்கக்கூடிய உதவித்தொகையை நீங்கள் உயர்த்திக்கலாம் அல்லவா, அதுக்காக நான் சொல்ல வந்தேன், என்ன அவங்க சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இது கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மகளை பார்க்குறாங்க.
மக யாருன்னு கேட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியாகவும் இருந்தவர். அப்போ அவங்க கேட்குறாங்க, மகளை பார்த்து கேட்குறாங்க, ஏம்மா நீ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு வாழ்ந்தியா இல்லையா? ஆமாம். இப்போ நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இப்போது உன்னுடைய தந்தை சாப்பிடுகிற உணவு, உன் தந்தை இருக்கின்ற இந்த இல்லம், இதை விட சிறந்ததாக உங்கள் வீடு இருந்துச்சா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாங்களா? இதை விட ஒரு சிறந்த உணவை சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே மகள் அப்படியே திகைச்சு போகிறாங்க. இல்லை இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தாங்க, வீடெல்லாம் ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. அப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, மகளே நீனே யோசனை பண்ணி பாருமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நான் வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நான் நல்ல உணவு உண்ணுகிறேன், இதை விட ஒரு சிறந்த உணவு, இதை விட ஒரு சிறந்த குடியிருப்பு எனக்கு என்ன வேணும், இதை விட எனக்கு எப்படி வசதி கூடுதலாக பெறணும் அப்படின்னு நீ சொல்ல வந்துட்டியே, இது சரிதானா அப்படின்னு தன் மகளையே கண்டிக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதாங்க உண்மையான துறவு நிலை. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, முற்றிலும் துறந்து விடுவதல்ல, எளிமையாக வாழ்வது, தன்னிடத்தில் எவ்வளவு பொருள் இருக்கிறதோ அதற்கு உட்பட்டு சிக்கனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொள்வது அப்படிங்கிற மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான ஒரு துறவு நிலை. ஆக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை எளிமையாக அமைத்து கொண்டார்களோ அது போன்ற ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு நாமும் பழகிக்கொள்ள வேண்டும். இறைவன் நமக்கு அருள்பாலிப்பானாக.